திரு பி சி ஸ்ரீராம், இந்திய சினிமாவின் மிக முக்கியமான ஆளுமை அவர்களை.
வணக்கம். முதல்ல மருதுகிட்ட thanks சொன்னேன். இனிமேல் எழுத்து கிடையாது, இமேஜ் தான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. இனிமேல் நல்ல எதிர்காலம் எனக்கு இருக்குது. எழுத்து இல்லைன்னா இமேஜ் வரவே முடியாது, அதான் என் கருத்து. நான் பேச வேண்டியதெல்லாம் மருது பேச, எங்கே போனாலும் நான் எனக்கு முன்னாடி மருது அமைச்சிருவேன், அவர் பேசி முடிச்சுடுவார். ஏன்னா எனக்கு அவ்வளோவா மேடை பேச்சு வராது, கொஞ்சம் பெட்டர். இப்போ நான் சினிமாவை அவ்வளோவா நான் படித்தது கிடையாது, பார்த்து தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சினிமா இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய, நான் பார்த்ததெல்லாம் லோக்கல் சினிமா, தியேட்டரில் பார்த்த சினிமா, அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு சினிமா மேலே ஆர்வம் இருந்து இன்ஸ்டியூட்டுக்கு போனவுடனே பார்க்குற படங்கள் ஒவ்வொன்றும் வேறு வேறு மாதிரி இருக்கும் பொழுது இதெல்லாம் சாத்தியமாக நமக்குள்ள ஒரு சடனாக ஒரு எழுச்சி வந்து அன்னையிலேருந்து நான் அதற்கு முன் அதற்கு பின் ஆயிட்டேன். நான் சினிமா மேலே மிகப்பெரிய தாக்கம் எனக்குள்ளே ஏற்பட்டது. ஒவ்வொரு படங்களும் பார்க்கும் பொழுது திரைப்பட கல்லூரில் அதெல்லாம் பார்க்க முடியும். அந்த காலகட்டத்தில் பூனாலேருந்து வரும், பார்ப்போம், பிரிண்ட் கூட சுமாராக இருக்கும் இப்போ வந்து பின்னோக்கி பார்க்கும்பொழுது. ஆனால் அதெல்லாம் கவலை கிடையாது. பார்த்து இதெல்லாம் முடியுமா, இதெல்லாம் இது அவ்வளோ அவ்வளோ பாதிக்கும் அந்த படங்கள்லாம். என்ன ஒவ்வொரு படமும் இன்றைக்கும் நான் சொல்லுவேன் கதை, ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளூஸாக இருக்கட்டும், பத்தர் பாஞ்சாலி, எல் எல்லா படங்களும் சொல்கிறேன், கோடிக்கணக்கான படங்கள். அதை அப்படியே மாற்றி அதுதான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க வச்சுது. பெருசாக நான் படிக்க மாட்டேன் இப்போ கூட, கொஞ்சம் கொஞ்சமாக என்னை படிக்க வச்சுது. காரணம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சினிமா தான், ஒளிப்பதிவு தான். ஸோ அது சம்மந்தப்பட்ட எது எனக்கு தேவையோ அது அது புத்தகத்தை இருந்தால் அது படிப்பேன். கதைகள் பிடி கதை அது மூலமாக கதைகள் மேலே ஈர்ப்பு. காரணம் வந்து சினிமா வந்து ஒரு கதை சொல்லி கான்செப்ட் தானே.
ப்ளஸ் எங்கள் வீட்லேயே எல்லோரும் நிறைய படிக்கிறவங்க, நான் அவ்வளோ கிடையாது, மீதி பேர்லாம் பயங்கரமாக படிக்கிறவங்க. அந்த பா எப்போவுமே என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்ல அறிவாளியாக இருக்குவாங்க, இருக்கிறது தான் நல்லது எனக்கு. இப்போ ராபர்ட் மாதிரி ஆளுங்கள்லாம் அவங்களாம் இருக்கும்போது, மருது மாதிரி இருக்கவங்கெல்லாம் இருக்கும்போது, சின்ன வயசில் இவங்களும் இருக்கும்போது இவங்க பேசுறதை கேட்டுகிட்டே இருப்பேன். காரணம், இவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ தெரியுது அப்படின்னு பண்ணாங்க. கா அந்த காலகட்டம் அப்படி இருந்து நான் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவன். நான் படி நான் அவ்வளோவா ஸ்கூல்லாம் படித்தது கிடையாது. ஆனால் என்னை ஈர்த்தது ராபர்ட்ன்ற தனி மனுஷன்தான். நான் இன்றைக்கி என்னவா இருக்கேன் அதுக்கு ஒரே காரணம் ராபர்ட்ன்ற அந்த அந்த மாமனிதர் தான். என்னை அவர் அவரோட சொல்லிக் கொடுக்கும் விதம் என்னை ஒரு மாதிரி என்னை மொத்தமாக மொத்தமாக மாற்றிடுச்சு. என்ன ஒளிப்பதிவு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியுன்றது ஒன்று இருக்குல்ல, அது அது வந்து என்னால் சொல்ல முடியல அது எப்படின்றது. அது வேற ஒரு மேஜிக். அது இது இதை படி இதை படி டூ எயிட் அப்படிலாம் கிடையாது. வேற ஒன்று ஈர்ப்பு ஈர்ப்பு கொண்டு காந்தி மண்டபத்தை கொண்டு போய் என்னென்னமோ பண்ணார். அதுதான். அதுக்கப்புறம் செட்டில் உட்காந்து லைட் பண்ணும்போது சொல்லிக் கொடுக்கும்போது வேற ஒரு அணுகுமுறை, இதுதான் ஒரு இந்த அணுகுமுறை தான் பண்ணணும்னு அப்படி இல்லாமல் வேற ஒரு அணுகுமுறையில் அவர் கொண்டு வரும்போது நாங்கள் அஞ்சு பேருமே, அப்போல்லாம் அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் தான். அது எனக்கு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ராத்திரிலாம் வீட்டுக்கு வந்து மீட்டரை வச்சு செவுத்தெல்லாம் அளப்பேன். காரணம், அளவுகோல் வரும்போது தான் என்னன்னே புரியாது. இது எவ்வளோ இப்போ இது எவ்வளோ இது எவ்வளோ இருக்கும் எவ்வளோ இருக்கும், அது வந்து ஒரு அப்சஷன் ஆகிடும். இப்போ அதெல்லாம் க அது அப்புறமா முக்கியம் ஒளியின் அளவுகோல். இது எவ்வளோ இருக்கும், இது எவ்வளோ இருக்கும், இது ஆ இது எவ்வளோ, ஏன்னா அந்த அளவுக்கு கொண்டு போய் அதுக்குள் தள்ளிட்டார் என்ன. அதனால தான் என்ன என் ராபர்ட்னா எனக்கு லைஃப்பில் என்றைக்குமே ஒரு மிகப்பெரிய என்னை பாதித்த மனிதர். எல் எல்லா விதத்துலையும் அவர் தான் எல்லாம் எனக்கு. ப்ளஸ் அதுக்கு முடிச்சு அதுக்கப்புறம் சாம்கோவில் உட்காந்து அவங்க அவங்க பேசுவாங்க சினிமா பற்றி. இதெல்லாம் தான் நடந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் திரைப்பட கல்லூரிக்கு வந்தப்புறம் அது முடித்து வந்தப்புறம் அது ஒரு வேறு ஒரு இது. செழியன் மாதிரி செழியன் புக்கு நான் ஒன்றும் படிக்கல, படிக்கணும், இப்போ தான் ஆரம்பிக்கணும் நான். ஆனந்த வரும்போது நான் அதை அப்போது ஹைதராபாத், பாம்பே அப்படி போ வேற எங்கேயும் எடுத்துட்டேன். ப்ளஸ் அப்போ எனக்கு அந்த இது இல்லை, எல்லா ஒரு ஊராக போகும்போது அந்த கண்டினியூட்டி இருக்காது. இங்கே இருக்கும்போது அந்த கண்டினியூட்டி இருக்கும் எனக்கு. எனக்கு டச்சே விட்டு போச்சு.
நேற்று தான் அதை ஆரம்பித்தேன் செழியன் புக்கு படிக்கிறதுக்கு. ஆனால் செழியன் படம் நல்லா தான் இருக்கும், அது எனக்கு தெரியும். அது ஏன்னு தெரியாது, சில பேர் எனக்கு இதுதான். ஏன்னா அவரை வச்சுன்னு சொல்லணும்னு இல்லை, எனக்கு அவசியம் அவ அவசியமே கிடையாது. காரணம், சில பேர் நம்ம வந்து நம்ம கூட வரும்போது ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் நமக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் அது அந்த பயணம்தான் அதை வெளிக்கொண்டு வரும். ரொம்ப பேசவே மாட்டார், ஆனால் நம்மளை பேச வச்சுருவார் அவர். ஓகே, இந்த புக்கை படிச்சுட்டு நான் செழியன்ட்ட பேசுகிறேன். இப்போ பேசக்கூடாது, ஏன்னா அது வந்து செழியன் படம் தெரியும், அந்த அந்த படத்தை பற்றி எனக்கு தெரியும், அவரை பற்றி தெரியும். ஸோ புக்கு எப்படி இருக்குன்றது இது இல்லை எனக்கு. அவங்க என்னோட செழியனுக்கு என் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.